கனடாவுக்கு செல்லும் கனவிலிருந்த பெண் ஒருவருக்கு ஏற்படவிருந்த பாரிய ஆபத்து கடைசி நேரத்தில் தவிர்க்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியினைச் சேர்ந்த பெண் ஒருவரை நூதனமான முறையில் ஏமாற்றி பணம் பறிக்க முயற்சித்த நபர் சிக்கியுள்ளார். நுண்கடன் வழங்கும் நிறுவனத்தில் பணிபுரியும் நபர் ஒருவர் கடனை வசூலிப்பதற்காக அடிக்கடி அந்த பெண்ணின் வீட்டுக்கு சென்று வந்துள்ளார். இந்நிலையில் பெண்ணின் வறுமை நிலையினை கண்டு அந்த பெண்ணுக்கு கனடா செல்வதற்கு தேவையான உதவிகளை செய்து தருவதாக ஆசை வார்த்தை காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் தனக்கு தெரிந்த மிகப்பெரிய அரசியல்வாதி ஒருவர் இருப்பதாகவும் அவர் கனடா செல்வதற்கு எம்பசிக்கு காட்ட வேண்டிய லட்சக்கணக்கான வங்கி இருப்பு தொகையினை தருவார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அரசியல்வாதியினால் குறித்த நபர்களின் கணக்குக்கே பணம் வைப்பு செய்யப்படும். பின்னர் குறித்த நபர்கள் கனடா சென்ற பின்னர் அந்த காசை மீளவும் குறித்த அரசியல்வாதியின் கணக்கில் அங்கிருந்து வைப்பு செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதனால் அவரது கருப்பு பணம் வெள்ளை பணமாக மாறும் என்று கூறியுள்ளார். அவரின் உதவியுடன் கனடா செல்ல ஆசைப்பட்ட பெண்ணின் வங்கிக் கணக்குக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் பெற்றுத் தருவதாக உறுதியளித்துள்ளார். அந்த பணத்தை கொண்டு கனடா விசாவுக்கு விண்ணப்பித்தால் உங்களுக்கும் விசா உடனடியாக கிடைக்கும். நீங்கள் கனடா போன பின்னர் குறித்த இருபத்தைந்து லட்சத்தை அங்கிருந்து கனேடிய டாலராக அவரது வங்கிக்கு அனுப்புங்கள் என்று கூறி அந்த பெண்ணுக்கு மூளை செலவை செய்துள்ளார். குறித்த செயற்பாட்டை செய்து முடிப்பதற்கு ஒரு லட்சம் ரூபாய் தேவை. அதை நீங்கள் ஒழுங்கு செய்து தந்தால் நான் எல்லா நடவடிக்கையினையும் எடுத்து உங்களை கனடாவுக்கு அனுப்புவேன் என்று தெரிவித்துள்ளார். இதனை நம்பிய குறித்த பெண் இருந்த நகைகளை அடை வைத்த பணத்தையும் கடனாக பெற்ற பணத்தையும் கனடா ஆசை காட்டிய நபரிடம் கொடுத்துள்ளார். இதனை அடுத்து பணம் வைப்பு செய்யப்பட்டமை தொடர்பான போலியான வங்கி ஆவணம் ஒன்றை வழங்கியுள்ளார். கனடா செல்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பெண்ணிடம் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் கடவுச்சீட்டை பெற்றுக் கொள்வதற்காக நபர் ஒருவரிடம் கடனாக பணம் கேட்டுள்ளார். அவரிடம் தான் கனடா செல்லும் விதம் குறித்தும் குறிப்பிட்டுள்ளார். இதனை மோசடி என்று உணர்ந்த நபர் நுண்கடன் ஊழியரின் மோசடி குறித்து தெளிவுபடுத்தியதுடன் அதனை உறுதிப்படுத்தும் வழிமுறையினை தெரியப்படுத்தியுள்ளார். அதற்கமைய குறித்த பெண்ணின் வங்கிக் கணக்கில் ஐநூறு ரூபாய் வைப்பிலிட்டு பண மீதியை பரிசோதிக்கப்பட்ட போது குறித்த பெண்ணுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து தான் ஏமாற்றப்பட்டதை மோசடியில் ஈடுபட்ட நபரிடம் தெரிவித்த பெண் போலீஸ் நிலையம் சென்று முறையிட உள்ளதாக எச்சரித்துள்ளார்.
எனினும் இந்த மோசடியில் யாழ்ப்பாணத்தில் உள்ள அரசியல்வாதி ஏமாற்றி உள்ளதாகவும் தனக்கு வழங்கப்பட்ட ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை திருப்பி தருவதாக உறுதியளித்துள்ளார். இதன் காரணமாக ஏற்படவிருந்த பாரிய மோசடி சம்பவம் தவிர்க்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.